ஐயா எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கொட்டங்காட்டிலேருந்து வந்திருக்கேன். கொட்டங்காடு ராஜேந்திர நாடார் மகன் ராமலிங்கம். அது கொட்டங்காட்டிலிருந்து சிவகுமார் என்பவர் ஐயா ராஜேந்திர நாடார் எழுதின ஏட்டை இன்னொரு முன்னோர்களால் பாதுகாக்கப்பட்ட ஏடு என்று குணசீலன் கொடுத்துட்டான். அந்த ஏடு முன்னோர்களால் பாதுகாக்கப்பட்டதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எழுதப்பட்டது. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஐம்பத்தெட்டு வருஷம்தான் ஆச்சு. ஆனாலும் அதில் ராஜேந்திர நாடார் கைப்பட எழுதுனது அப்படிங்கிறத முகவரியில் இல்லவே இல்லை. இதை சமூகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அது என் தா தாப்பனார் ராஜேந்திர நாடார் எழுதுனது. நான் கீழே தெரு செல்லியார் நாடார் இருந்து பத்து பத்து ஏடாக கொண்டு எழுதி வாங்கி கொடு கொடுத்து கொண்டு கொடுப்பாங்க. இப்படி செய்த ஏடு. ஏட்டுக்கு நான் தான் மை போட்டேன். ஏட்டு பராமரிப்புலே மை போட்டு எண்ணெய் போட்டு சகலமும் நான் செய்தேன். நானும் பத்து வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரை பணிவிட செய்தேன். பின்பு அவன் வந்து பணிவிட செய்தான். எங்கள் தாப்பனாரும் காலமாக ஆகிட்டாங்க. காலமான பிறகு இந்த ஏட்டை ஆனால் தாங்கரில் தான் இருந்து இருந்தாலும் இந்த ஏட்டையும் விற்பனை செய்துட்டான்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல பிரிண்டுக்கு தான் கொடுத்துருக்கேன்னு ஏட்டை சொன்னான். ஆனால் இப்போ விற்பனை செய்தாச்சு அப்படின்னு நான் முகவரியை பார்க்கும்போது அது மூதாதையருடைய ஏடு, இது இந்து இத்து போய் இருக்கிறதுனால நாங்கள் பதிவு பண்ணி இருக்கோம் அப்படின்னு அதில் போட்டிருக்காங்க. இவன் எவ்வளவுக்கு விற்பனை செய்தான்? இது தாங்களுக்குரிய ஏடு, என்னுடைய ஏடு இல்லை, குணசீலன் ஏடும் கிடையாது. இது தாங்களுக்குரிய ஏடு. ஆனால் தாங்களை கொண்டு சேர்க்கணும். சிவகுமார் ஐயா அவர்களுக்கு இதை தான் பரிந்து நான் சொல்கிறேன், கொண்டு சேர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தீங்கிறது எனக்கு இந்த விவரம் வரணும். அதுக்கப்புறம் அவன் எவ்வளவு இருந்தும் இவ்வளவு இதுக்கிடையில் என்னும் ஏட்டை வந்து இவ்வளோ பணம் கொடுத்தாங்க, நான் இவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு சொல்லல. ஊரில் பேசுகிறாங்க, இவன் நிறைய பணம் வாங்கிட்டான், அதனால இப்போ அவன் சொத்து சுகம்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கான். ராஜேந்திர நாடார் எழுதின ஏடை மூதையரால் ஏடு அப்படி பாதுகாக்கப்பட்டதுன்னு சொல்லி ஏமாத்துறான். அதனால் நான் இப்போ சமூகத்துக்கு இதை கொண்டு வந்திருக்கேன். எனக்கு எப்படியும் இதுக்கு தீர்வு வரணும். என் தாப்பனார் எழுதின ஏடு, நான் வாங்கி கொண்டு கொடுத்த ஏடு, நான் என் கைப்பட ம மை போட்ட ஏடு, இந்த பின்னக்கண்ணை போட்டு தேய்ச்சி பாதுகாப்பாக நான் பாதுகாத்த ஏடு. ஆனாலும் இதுக்கு எனக்கு ஒரு முடிவு தெரியணும். முடிவு தெரியாமல் இருந்துச்சுன்னா சிவகுமார் அவர்கள் என்கிட்ட வந்து சொல்லணும். இல்லை அவங்க எங்கே வர சொல்கிறாங்களோ நான் வந்து அவங்கள சந்திக்கிறேன். நீங்கள் எந்த விஷயத்தில் இந்த ஏட்டை வாங்கி பிரிண்ட் பண்ணீங்க? என் தகப்பனார் சொன்னது யாருன்னு ராஜேந்திர நாடார் பேருங்குதே இல்லையே. இந்த ஏடு எழுதும்போது குணசீலனுக்கு ஆறு வயசு. ஆறு வயசு பையனுக்கு என்ன தெரியும்? எனக்கு பன்னெண்டு வயசு, ஆறாப்பு படிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கு ஐம்பத்தெட்டு வருஷம்தான் ஆச்சு. நீங்கள் இத்து போய் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? ஐம்பத்தெட்டு வருஷத்தில் ஓலை எப்படி இத்து போகும்? அதனால் இது எனக்கு நீங்கள் முடிவு சொல்லணும். அதுக்காக தான் இந்த இதை நான் ஏற்ற பதிவு பண்ணேன். எங்கள் தகப்பனாருடைய கையெழுத்து இருக்குது. இந்த கையெழுத்து இதுக்குரிய இது இந்த புஸ்தகம் என் கையிலே இருக்குது. இதையும் அந்த ஏட்டில் இருக்க எழுத்தையும் சரியாக பாருங்க. போட்டிருக்க மையி என்ன மையி, அதில் பின்னக்கெண்ண சேர்ந்துருக்கா, இந்த ஓலை எத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத ரசாயன பரிசோதனை பண்ணி அதை கண்டுபிடிச்சி அதுக்கு மேலே என் மேலே நம்பிக்கைப்பட்டு வாங்க. அப்படி ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த தண்டனை நான் ஏற்றுக்கிறேன். இதுதான் என்ன உறுதியான முடிவு. என் ராஜேந்திர நாடார் எழுதுனதுக்கு பதிவு வரணும், இல்லைன்னா என் ஏட்டை என்கிட்ட கொண்டு தரணும். அதுக்குரிய பொறுப்பாளர் நான் தான். ஏட்டுக்கு அவன் தெரியாதனமாக விற்று விட்டான். என்கிட்ட விற்க விற்கன்னு சொல்ல இல்லை, ரெண்டு போட கொடுத்துருக்கேன். தகப்பனார் சாகிற நேரத்தில் இப்படி யாராவது நல்ல உள்ளங்கள் வருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி அந்த முன் முன்பக்கம் பதிவுரையில் இருக்கு. என் தகப்பனார் ஏழு மணிக்கு மூச்சு அடக்கி அப்படி தரையில் விழுந்து படுத்த ஆள் சாயந்தரம் ஆறு மணிக்கு உயிர் பிரிஞ்சிச்சு. அதுக்கிடையில் அவங்க ஏழு மணிக்கு விழுந்தாலும் எந்த பேச்சும் பேச முடியாமல் முச்சு திரடி மூஞ்சிய நிலத்தில் அடித்து மூக்கிலோடி ரத்தம் வந்து சளி பிடிச்சி ஆறு மணிக்கு இறந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் சாக போகிற நேரத்தில் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி உண்மை ஆகும்? நான் நேரடியாக பார்த்த காட்சி இது. என் தகப்பனார் இருந்த நிலைமை, இறந்த நிலைமை எல்லாமே நான் பார்த்துருக்கேன். ஆனாலும் எனக்கு இந்த கல்யத்து பிரதி ஏட்டில் இலக்கு, அதில் போட்டிருக்க கறி, தடவிருக்க பின்னக்கெண்ணெய் இவ்வளோத்தையும் ரசாயன பரிசோதனை பண்ணு பண்ணி நான் சொல்கிற மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் என்கிட்ட கேளுங்க. நீங்கள் நீங்கள் சொல்கிறது தவறுன்னு சொல்லுங்கள், நான் அதை ஒத்துக்கிடுறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மொத்தம் ஐம்பத்தெட்டு வருஷம் தான் ஆச்சு. தீர்க்க நான் சொல்கிறேன். ரெண்டாவது இதை மட்டும் எனக்கு முடிவு பண்ணுங்க. எனக்கு முடிவு பண்ணால் எனக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களை லேசில் விட மாட்டேன். ஆமாம், கோர்ட்டுக்கு போனாலும் போவேன் நான். இதான் என் முடிவோடு இருக்கேன் அப்படின்னு.